அம்மா
இருக்குதானே இஞ்சி ஆவி பறக்குது. இந்த இலையை ஒடிக்கணும்.
ஆனால் இதுக்கு பழங்கிட விஷயமே நம்ம.
என்ன சரியான முள் இதில் ஒடிக்க பாருங்க. துளசியில், மற்றது கற்பூரவள்ளியில், மல்லி,
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நஞ்சசிலி,
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் நிற்கிறேன். உண்மையில் இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எனக்கு சரியான மாதிரிக்கு காய்ச்சல், மண்டடி சொல்ல இல்லாத அளவுக்கு முழு வருத்தமே வந்துட்டு இப்போ ஒரு 3 நாளைக்கு முதலே நேற்று சரியான மாதிரிக்கு இருமல் எல்லாமே நல்லா குறைஞ்சிருந்தது. ராத்திரி சரியான மாதிரிக்கு இருமல்ண்டா சொல்லி வேலை இல்லை, அம்மாக்கே தெரியும்.
சளி சளி அடைச்சு இப்பயும் அந்த கரைக்கிறான். சரியான முறைக்கு அந்த சளி விடுகுது இல்லையா?
ஓ அப்போ ராத்திரியிலேருந்து மண்டை அடி வர காலமும் கூட ஒழும்பெல்லாம் போயிட்டுது. மற்ற நேற்றைய தினம் கூட நான் அம்மா சொல்லியிருந்தேன், அம்மா எனக்கு வீடியோக்கு நம்பரையில் என்னால் ஏழா கிடக்குன்னு சொன்னால், அப்படி இருந்தும் அம்மாவும் சொன்னால் அப்படின்னு நீ இல்லாமல் நன்றி நாங்கள் வீடியோ எடுக்கிறது, நாங்கள் சில நேரங்களில் மாறி ஏதாச்சும் தேவையில்லாத எங்கேயாச்சும் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அம்மா சொல்லியிருந்தா. உண்மையில எனக்கு சரியான மாதிரி இன்றைக்கெல்லாம் வீடியோ எடுக்கிற ஐடியாவே உண்மைக்குமே எனக்கு இல்லை. ஆனால் அப்படி இருந்தாலும் எங்களோட உறவுகள் எங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பினோம். என்ன ஒவ்வொரு நாளும் வீடியோ என்ன ரூபன் போடல அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பினோம். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், அம்மா ஏலாட்டாலும் பரவாயில்லை, இன்றைக்கு அம்மா ஒரு சில மூலிகை மருந்து எனக்கு தரப்போகிறேன் செஞ்சு. என்னம்மா என்ன
Tamil மூலிகை மருந்து செய்து தர போகிறேன். அதையே இன்றைக்கு ஒரு காணொலியாக பதிவு செய்வோம்னு சொல்லி கேட்டேன். அப்போ மகனும் மோமன் சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அம்மாவும் இல்லை, அம்மாவும் கல்யாணம் வீட்டுக்கு போயிட்டா.
அவன் சொந்தக்காரர்கிட்ட கல்யாண வீடு அப்படின்னு சொல்லி கல்யாண வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன இது என்ன இலையம்மா?
தூதுவளை இலை. ம்
தூதுவளை இலையில வந்து உண்மையில் நிறைய விஷயங்கள் இருக்குமென்று நினைக்கிறேன்.
ம்
ஆனால் எனக்கு அதன் விவரம் வடிவாக தெரியாது.
ஏனுங்க தூதுவளையெல்லாம் பாட்டே இருக்கு, உங்களுக்கு தெரியாது. தூதுவளை இலை அடிச்சு தொண்டையில நான்
இந்த மனுஷன் படுற பாடடா அப்பா, இதுக்கெல்லாம் அம்மா பாட்டு படிக்கிறேன்.
இன்னைக்கு நான் மகனுக்கு தொண்டையில அடைக்கிறதெல்லாம் எடுக்க போறேன்.
இன்றைக்கு அப்படியே அடைக்கிறது தெரியாது உண்டு.
இன்றைக்கு 3 வித மூலிகை மருந்தை நான் இன்றைக்கு செய்து கொடுக்க போகிறேன் மகனுக்கு. அதைத்தான் இன்றைய தினம் நான் காணொலியில் பதிவு செய்ய போகிறோம். என்ன அதைத்தான் என்னென்று பார்க்கவும் போகிறோம்.
என்னென்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன செய்கிறாவோ எனக்கு தெரியலை.
அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு காட்டுவேன்.
உள்ள இருக்குது என்னென்ன என்ற நீங்கள் நார்மலாகவே தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதுக்கு முன்னால் எங்கள் சேனல்காரன் பெஸ்ட்டு வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மையில் நாங்கள் ஒரு சும்மா நார்மலாக ஒரு வார்த்தை சொன்னாங்க எங்கள் உறவுகள் இன்றைக்கு கொமெண்ட்ஸ் பண்ணத்தான் வேணுமென்ற மாதிரி இருக்குது அந்த பார்சல் வீடியோவில். உண்மையில் ஒரு சில பேர் வந்து மறக்காமல் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூபன் அந்த வெத்திலையும் கராம்போலையும் வந்து நல்ல மாதிரி சப்பி முண்டி விழுங்குங்கோ அப்படின்ற மாதிரிக்கும் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உண்மையில் thank you so much. உண்மையில் என்னம்மா
அதனால இன்றைக்கு இதெல்லாம் செய்கிறேன் உங்களுக்கு.
சத்தியமாக உடம்பு சட்டியான மாதிரி இருக்கு ஏல அது உண்மையில். மற்றது வந்து இந்த கடை வழியை போனால் நான் அந்த உள்ளே சொல்கிறேன், இந்த கூழ் தண்ணி கூழ் சோடாவில் வந்து குறைவு. ஆனால் மனம் கேட்க இல்லாத ஒரு சூழ்நிலையில் குடிச்சிடுறது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பச் பொடிகள் ஒரு 10 பொடிகளுக்கிட்ட வரும். எல்லாருக்குமே வந்து இந்த காய்ச்சலும் இருமலும் என்னமோ தெரியலை. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு இந்த மாதத்துக்குள்ள கூடுதலாக ஒரு சில பேருக்கு அந்த காய்ச்சல் இருமல்கள் வந்து வந்திருக்கு.
முதலும் இப்படித்தான் இந்த இருமல் வந்து சளியெல்லாம் மந்தரப்பட்டு மூச்சு வர கஷ்டமாக இருந்து டக்குனு அந்த ஆவியெல்லாம் பிடிச்சவ கொண்டு என்ன ஹாஸ்பிட்டலில்.
ஓ ஹாஸ்பிட்டலில் உண்மையில் சரியான மாதிரிக்கு மூச்சை வர மாட்டேன்னு அம்மா போட்டு கும்பத்தெல்லாம் போட்டு குத்து குத்துன்னு குத்தி போட்டு சுடுதண்ணி தண்டா குடிச்சு போட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ஆவி பிடிச்சோன்னே ஓரளவு நோமலுக்கு வந்துட்டு பிறகு அடுத்த ரெண்டாவது கட்டு ரீப் எனக்கு வந்துட்டு உண்மையில் எனக்கு அந்த பெருசாக விருப்பங்கள் இல்லை. உண்மையில் அந்த வருத்தமான இதுவோட வந்து பதிவு செய்கிற உண்மையில் எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் ஒன்றுமே செய்யலை. அது வீடியோக்கள்
இப்போ நாங்கள் வேணுமென்று சொல்லல தானே
போடாட்டா உண்மையில் உறவுகள் நினைப்பினம் ஏதாண்டாலும் உண்டு வீடியோ போடலண்டு உண்மையில். அதனால நாங்கள் எல்லா விஷயத்தையும் நாங்கள் தெரிவித்து கொள்கிறோம் உங்களோட என்ன. சரி, இதில் இப்போ உண்மையில் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் நாங்கள் என்னென்ன தேவையான மூலிகைகள் எடுத்து வச்சுக்கன்ற நார்மலாக வந்து பார்த்து நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்க.
உடனுக்குடனே
சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா தேவையான எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம் இல வகையில் என்ன. அது உண்மையில் அம்மாவே என்னன்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லட்டுமே என்ன சொல்லுங்க. நான் இருக்கிறேங்களே.
வாங்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து துளசி இலை, துளசி இலை, இது வந்து கற்பூரவள்ளி இலை. எல்லாம் சின்னனா இருக்குதுன்னு பார்க்காதீங்க, சின்னதான் இருக்குது.
அது
கற்பூரவள்ளியில் இஞ்சால வந்து கருவாப்பட்டை, இது சின்ன சீரகம். இவ்வளவுமே அவிச்சிட்டு ஒரு காய்ச்சி ஒரு சில்வர் போட்டு அவிச்சோம்னு சொன்னால் ஒரு அரை சில்வர் அளவில் வரும். அதைத்தான் குடிக்க கொடுக்க போகிறோம் அந்த சளிக்கு. இது வந்து அவிச்சு குடிக்கிறது.
என்னென்ன எல்லாம் இன்றைக்கு என்னென்ன தரப்பு தெரியும்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரசத்துக்குரிய பொருட்கள்
அப்படியே வடிவ உயர்த்தி காட்டுங்க.
இங்கே பாருங்கோ.
அப்படியே எல்லாத்தையும் எடுத்து இப்படி காட்டுங்க கிட்ட கேமரா கிட்ட.
மல்லி, சின்ன சீரகம், மிளகு, செத்தல், உள்ளி, இஞ்சால புளி, இவ்வளவுமே ரசத்துக்குரியது. ரசம் கொண்டு வச்சு கொடுக்க போகிறோம் மகனுக்கு.
ம்
இஞ்சால பார்த்தீங்கன்னா தூதுவளையில் நாங்கள் இதில் வெட்டியும் வச்சிருக்கிறோம். இதில் முழுசாமி இருக்குது, இதுலேயும் எடுக்க போகிறோம். வெங்காயம் ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய்ப்பு, ஒரு சொட்டு உப்பு, மற்றது தேசிக்காய் புளியும் விடணும். இது வந்து தூதுவளை சம்பல் செய்து கொடுக்க போகிறோம். மிக்சியிலே அடித்து உள்ளுக்கு தேங்காய்ப்பு இருக்குது.
முதல்ல எனக்கு ரசம் செஞ்சாங்க குடிப்போம்.
அப்போ முதலாவது ரசம் இது குடிக்க, இது தூதுவளை சம்பல். இந்த மூணு தான் இன்றைய தினம் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அது என்னன்றதை நாங்கள் செய்து காட்டுக்குள்ள பார்ப்போமே.
ஆ சரி.
இப்போ நாங்கள் இப்போ துளசியிலேயே ஒடிப்போம்.
முதல் அவிச்சு குடிப்போம் ஆளுக்கு குடிக்கிறதுக்கு. துளசியில் இது எல்லாத்தையும்.
முள் இல்லையே, துளசி இல்லையா?
இது துளசியில் முள் இல்லை, இதுவளவும் குடிக்கிறதுக்கு.
இப்போ எல்லாத்தையும் குடிக்கணுமெண்டு இல்லை, எல்லாத்தையும் செய்யுங்க.
ஓமோ உங்களுக்கு ஆவியும் பிடிப்போம் எப்பயே
ரசம் இல்லை டாக்டரையும் விட மோசமாக கிடக்கு.
ஆவியையும் பிடிப்போம். அப்படி இல்லாட்டா தேசிக்காயிலையும் தேயிலையும் மஞ்சளும் போட்டு ஆவியும் கொஞ்சம் பிடிப்போம் சுடு தண்ணி வச்சு.
இல்லை இது எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறம் சரி இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த
இதை முதல் இது அவிக்கத்தான் வேணும். அதுக்கிடையில் இந்த தூதுவளை இலை இது கொஞ்சம் தானே இருக்குது, காணாத இல்லை. அப்போ நான் இது வந்து முள், அதனால் கத்திரிக்கோளாலாம் ஒவ்வொன்றோன்னா இந்த இலையை ஒடிக்கணும்.
ஆனால் இதுக்கு போலாம் கிடக்கு விஷயமே நம்ம
என்ன சரியான முள் இதில் ஒடிக்க கையில் குத்தி போடும். அதெல்லாம் கத்திரிக்கோள் கொண்டு வந்தேன் வெட்டி வெட்டி எடுக்கிறதுக்கு.
அது இப்போ ஹாஸ்பிட்டல் வழியும் இல்லை, போவேன் பயமாக கிடக்கு மனுஷருக்கு.
அதனால் கொஞ்சம் Tamil மூலிகை வைத்தியத்தை நாங்களும் செய்து பார்ப்போம்னு வலிக்கிட்டு இருக்கிறோம்.
இது என்ன தூதுவளையிலையாம்மா?
ஓ தூதுவளையில் உண்மைக்குமே அது நல்லது. நாங்கள் இப்போ 3 நாளைக்கு 3 தரம் அவிச்சு அவிச்சு குடித்தாலும் இந்த இருமல் சளி இருக்காது. நாங்கள் அதை முதலே செய்து பார்க்கலேன்னு ஏண்டா உடனே இப்போ என்னென்ன ஹாஸ்பிட்டலுக்கு போய் உடனே அதை தார குளிசியை போட்டோன்னே சுகம் வந்துடுமென்றுட்டு விட்டுருவோம்.
ம்
இப்போ தான் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் செய்து பார்க்க. சரியான முள்ளாக இருக்குது.
கவனம், இந்த வெளியெல்லாம் முள்ளுவல் தஸ்வினாக்க வந்துடுவாங்க, கவனம்.
கொழுவி பிடிக்குது.
மற்றது என்னம்மா இதெல்லாம் இலைய எல்லாத்தையும் இதண்டிட்டு இந்த சுடு தண்ணியாலேயே பச்சை தண்ணியாலே கழுவணும்.
இது பச்சை தண்ணியால் வடிவாக கழுவி போட்டு நாங்கள் வந்து சம்பல் அரைக்க மிக்சி கப்புக்கு போட்டு அடிக்கலாம். அம்மியில் அரைப்பேன்னு எனக்கு கொஞ்சம் கை பிரச்சனை, அதால் அம்மியில் அரைக்கல. அம்மியில் அரைச்சா இன்னும் நல்லது. நாங்கள் மிக்சி கப்லாம் அடிக்க போகிறோம்.
மேலே பார்க்குற உறவுகள் யோசிக்கலாம், என்ன இப்போ அம்மா கேலான்னு சொன்னால் தங்கச்சி ஆக்கள் இதன் அந்த அரைச்சி கொடுக்கலாம் தான் அவள்கிட்ட ரெண்டு பிள்ளைகளோடையே சரியான மாதிரிக்கு டைம் அங்கே பிள்ளைகளோடையே டைம் போயிடுமே நம்ம.
அப்போ அது சின்ன நூலாக பார்க்கணும், சமையல் வேலைகள் பார்க்கணும். அப்போ எல்லாமே கரைச்செல்லாம் சரி.
ம்
நாங்கள் இப்படியே எல்லா இலையையும் வெட்டி வெட்டிட்டு பார்ப்போம். வெட்டின அப்புறம்
ஃபுல்லாக நாங்கள் எல்லாத்தையுமே வெட்டிட்டு கடைசியாக என்ன அடுத்த கட்டமாக என்ன செய்யப்படான்றப்ப
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மகன் தலை இடிக்குதுன்னு சொல்லி போட்டு அங்கால போய் இருக்கிறார். நான் இப்போ தூதுவளையிலையெல்லாம் வடிவாக கழுவி கொண்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, நல்ல வடிவாக கழுவி இருக்குது பாருங்கோ. இதுவும் சம்பளுக்குரிய கழுவிட்டேன். இது இங்கேயும் அவிக்கிறதுக்குரிய இலையும் வடிவாக கழுவிட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நான் அடுப்பும் மூட்டிட்டேன். இங்கே பாருங்கோ, இதில் தான் இன்றைய செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் நாங்கள் இது அந்த குடிநீராக குடிக்கிறதுக்கு எவ்வளோ அளவு எடுக்கிறேன்னு பாருங்க. ஒரு சில்வர் தண்ணி இந்த ஒரு சில்வர் தண்ணியை தான் நாங்கள் இப்போ அவிய வைக்க போகிறோம். அம்மா தண்ணி நல்லா சூடாயிடுது. இப்போ நான் இதுக்கு தான் அவிய போட போகிறேன். இங்கே பாருங்க, துளசியில், மற்றது கற்பூரவள்ளியில், மல்லி, சின்ன சீரகம், மற்றது கராம்பு, இவ்வளோத்தையும் போட்டு நாங்கள் நல்லா வடிவாக அவிக்கணும். இப்போ இது வந்து இப்போ நான் ஒரு சில்வர் தண்ணி விட்டு இருக்கிறேன். இப்போ நல்லா வடிவாக அவிஞ்சு ஒரு அரை சில்வர் தண்ணி வரும் வரை நல்ல வடிவாக அவியட்டும். ரெண்டாவது தான் அந்த நல்லா அவிஞ்ச நீர் தண்ணி அந்த சளியை வெட்டுறதுக்கு சுகமாக இருக்கும். இதப்போ அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். இஞ்சால பார்த்தீங்கன்னா நான் ரசத்துக்கு எடுத்து வச்சிருக்கிறேன் தானே, மல்லி, சின்ன சீரகம், மிளகு, உள்ளி, செத்தல் இவ்வளவுத்தையும் நான் முதல் கொண்டு இது அவிஞ்சு கொண்டு இருக்க நான் மிக்சி கப்புக்குள்ளே அடித்து கொண்டு வருவோம் ரசத்துக்குரியதை. இப்போ எல்லாத்தையும் ஒண்டா போட்டு உள்ளுக்க நான் மிக்சியில் அடிக்க போகிறேன். அப்போ அதுவும் அவியட்டும். இதையும் நான் அவிச்சு மிக்சியில் அடிச்சுட்டு வந்தேனண்டா ரசத்தையும் நான் உடனடியாக வைக்கலாம். இப்போ நான் மிக்சியில் அடிக்கிறத பார்ப்போம். ரசத்துக்கு தேவையான பொருட்கள் மிக்சியில் அடிக்க வந்துட்டேன். பாருங்கோ, வாவ், இங்கே பாருங்கோ, இது ரசத்துக்கு வடிவாக மிக்சியில் அடிச்சிட்டேன். இனிமே நாங்கள் ரசத்தை கூட்டி அடுப்பில் வைக்கிறத பார்ப்போம். இங்கே நான் மிக்சியில் அடித்து கொண்டு வந்துட்டேன். ரசம் இன்றைக்கு மகன் குட்டிச்சா விட மாட்டேன், அப்படி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களோ என்ன வடிவாக இருக்குன்ட்டு. இதுதான் ரசத்துக்குரிய பொருட்கள். இங்கே நாங்கள் அவிய வச்சதையும் பார்க்கணும், வத்திட்டோன்ட்டு. சரி, இஞ்சால பார்ப்போம் அவிய வச்சதை. பார்த்தீங்களா என்ன மாதிரி குறைஞ்சி வந்துட்டு தான் என்ன ஒரு சில்வர் வச்ச நாங்கள் அரை சில்வர் அளவில் வந்துட்டு நாங்கள் இதை இறக்கி இந்த சில்வருக்கு விடுவோம். ஒப்பா என்ன கலராக வருதுன்ட்டு.
ஓகே, இங்கே பாருங்கோ, ஒரு சில்வர் வச்சேன்னா என்ன மாதிரி நல்லா கடும் கலரில் வந்து இருக்குது என்ன. இது இப்போ இது ஆறட்டும். நான் இப்போ ரசத்துக்கு புளி பிணையணும். புளி பிணைஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி அடுப்பில் வைக்க பார்ப்போம். பார்த்தீங்கண்டா தேவையான அளவு ரசத்துக்கு புளி பிணைஞ்சு வச்சுட்டேன். இங்கே பாருங்கோ, அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போ இந்த புளிக்கு தான் நான் அடித்து கொண்டு வந்த ரசத்துக்குரிய தேவையான பொருட்களை போடுவேன். இவ்வளோ நல்ல வடிவாக அவியணும். அவியணும். சொட்டு உப்பு, தேவையான அளவு உப்பு, இந்த தான் டேஸ்ட்டாக கொடுக்கும். சரி, இதுதான் ரசத்துக்குரியது. இப்போ இது நல்ல வடிவாக பொங்கி கொத்திச்சு அவியணும். நல்ல வடிவாக அவிஞ்சு அதே மாதிரி தான் இதுக்கும் கணக்காண்டில்லை, தேவையான அளவு நான் செய்திருக்கிறேன் ரசம். இங்கே பார்த்தீங்கன்னா ரசம் நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு வருது. இன்னும் ஒரு காமத்தெல்லாம் அவியணும். நான் அதுக்கிடையில் என்ன செய்ய போகிறேன்னாண்டா, தூதுவளையிலேயே சம்பல் செய்து கொண்டு வர போகிறேன். இங்கே பாருங்கோ, ஒரு கொஞ்சம் தேங்காய்ப்பு தான் போடுறத, கணக்கே இல்லை. நான் எல்லாமே மிக்சி கப்புக்கே போட்டு கொண்டு போவோம். எல்லாமே மிக்சி கப்புக்கே போடலாம். கழுவிட்டேன் தானே. சொட்டு தேங்காய் பூ சம்பலண்டு மூளையெல்லாம் மாறி மகனுக்கு வருத்தமன்றோன். சரி, நான் இதை மிக்சியில் அடிச்சிட்டு பார்ப்போம். ரசம் கொதிச்சு கொண்டு வந்துட்டு என்ன நான் இறக்க போகிறேன். இங்கே பாருங்கோ, எல்லாமே நல்ல வடிவாக இருக்குது. மகனுக்கு தேவையான அளவை விடுவான் கொஞ்சமாக. எல்லாம் விட்டு வச்சுட்டு தான் மகனை கூப்பிட போகிறேன். மிச்சம் கிடக்க. அதே மாதிரி இஞ்சால சம்பலும் செய்து கொண்டு வந்தேன். தூதுவளை சம்பல். இங்கே பார்த்தீங்களோ, இந்த மூன்று பொருளும் கொடுக்க போகிறேன். மகன் எது எதை சாப்பிட போகிறேன் ரெண்டு பார்ப்போம். கடைசியில் இன்னொன்றும் செய்ய போகிறேன் ஆளுக்கு. தூதுவளை சம்பல் பார்க்கவே அப்படி ஒரு வடிவாக இருக்கு.
தூதுவளை சம்பல் ரெடி. இஞ்சால மூலிகை குடிநீர் சரி, இஞ்சால ரசம் மூன்றுமே ரெடி. மகனை கூப்பிட்டு என்ன மாதிரி என்று டெஸ்ட் பண்ணி சொல்லட்டும். சரி, மகனை கூப்பிட்டுட்டேன். இங்கே பாருங்கோ, முதல் நான் குடிநீரை தான் கொடுக்க போகிறேன். முதல் அவிச்ச நான் தானே அந்த குடிநீரை முதல் மகன் குடியுங்கோ.
ஆறி போட்டாகமா
இல்லைங்கோ, மெல்லிய சூட்லேயே இருக்குது பார்த்தேன்னா. இந்தால பார்த்தீங்கன்னா தூதுவளை சம்பலுக்கு தேசி புளி முதல் நான் விட இல்லை, எல்லாம் போட்டு தான் நீங்கள் அவிச்சது.
என்னம்மா கைக்குது?
அது கைக்காது குடியுங்கோ, நல்லா இருக்கும். அப்போ கொஞ்சம் தேசி புளி விட போகிறேன். அது மகன் வந்து இருக்கேக்காம விட கொண்டு வந்துட்டு நான் விடையில்
எனக்கு குடிக்கல.
குடியலாம்பி. தேவையான அளவு தேசி புளி.
இது வைத்தியத்துக்கு மருந்து இதோ இதுவரை கொடுக்குறது தான். இது வைத்தியம் கூடி போச்சு.
ஓ, நீங்கள் இப்போ உங்களை ஒருமிக்க சாப்பிட சொல்லல, கொஞ்சம் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுங்க.
சும்மா இல்லாத்தையும்
பேருந்து உள்ளுக்கு நீங்கள் இடியப்பத்தோட சாப்பிடுவோம்.
சரி, நான் ரசத்தை குடிக்கிறேன். இது இருக்கட்டும், இந்த சம்பல் இல்லை, அது இருக்கட்டும் அம்மா.
நீங்கள் இதை டெஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது.
ரசத்தை தான் குடிப்போம்.
இப்போ ரசம் தான் உங்களுக்கு விருப்பம். அந்த மூலிகை குடிக்கல தம்பி, குடியுங்க. அப்படியே காய்ச்சல தான் தந்தேனே, குடிங்க குடிங்க. ஆ, மருந்து குடிச்சிட்டேன். இங்கே வேறுங்கோ,
ரசம் நல்லா இருக்கும் போட.
எல்லாமே உப்பு புளி எல்லாமே கணக்காக தான் பண்ணேன். நீங்கள் குடிச்சு பாருங்க, உப்பு காணுமோ காணோன்னு இல்லை.
அதுக்கு நான் தான் சொல்லணும்.
எப்படி இருக்கு
உண்மையில் இந்த காய்ச்சல் வாய்க்கு உண்மையில் இந்த பச்சை தண்ணி எல்லாமே சரியான ஒரு வாய் கச்சலாக கிடாக்கு. இந்த ரசத்தை குடிக்க ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா தான் இருக்குது உண்மையில், வேறு லெவலில் இருக்குது.
கச்சல் கிச்சல் எல்லாமே காட்டாது ரசத்துக்கு நாக்கில்.
அந்த மாதிரி தான் கிடக்கு, வேறு லெவல்.
ஆ, சுட சுட குட்டியுங்கோ.
எனக்கு இந்த இருமல் எடுபட்டுண்டா ஓகே,
நீங்கள் அந்த தூதுவளை சம்பலும் சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
தூதுவளை Tamil இருக்கட்டும், பார்க்க பயமாக கிடக்கு மனுஷனுக்கு. என்ன மாதிரி அந்த கடிவாடுது.
மல்லி சீரகங்களை கடிச்சு சாப்பிடணுமா? அதான் நாங்கள் உங்களுக்கு படித்து தெரியல.
ஆ
இல்லாட்டி நான் படித்து தந்திருப்பேன். ரசத்துக்குரியது அந்த பொருட்களை அப்படி சாப்பிடேக்க உள்ளுக்கு சப்பி சாப்பிட்டா நல்லா இருக்குமா. அதெல்லாம் நான் படித்து தெரியல. ரசம் அதுதான்.
உண்மையில் ரசம் அம்மாண்ட கைப்பக்கம் நல்லா தான் இருக்கும். மேலே அம்மாண்ட கைப்பக்கம்ண்டா சொல்லி வேணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அம்மா மாதிரி என்ன தான் செஞ்சு கொடுத்தாலும் அது வேறு லெவல்லாம் இருக்கும். உண்மையில் எங்கள் அம்மாண்ட கைப்பக்கம் நல்லா தான் இருக்குது. உண்மையில் அந்த வருத்தம் அந்த வராமல் இருக்க தெரியாது, வந்தால் தான் அதுண்ட வலி தெரியுமென்ற மாதிரி என் அப்பு படுற பாடு.
இது சொட்டு சாப்பிடுங்க முத தொண்டை முல்லனேன்னு பாடி நான் உங்களுக்கு தூதுவளையிலே இறைச்சி தொண்டையில தான் நினைச்சு அதை பெண்கள் தொண்டை அடப்பெல்லாம் இட்டு போயிடும். சாப்பிடுங்க சொட்டு.
சரியா பார்க்கப்ப பாப்போம்.
தேசி புளி விட்டேன் நான் நல்லா இருக்கு.
கையில் எடுத்து அதான் இது கையில் கிடும்.
கரண்டியால் சாப்பிடுங்க,
ம் அதுதான் அது கிடுங்க தம்பி.
நல்லா இருக்கேன்.
ம்
அப்போ நீங்கள் ரசம் குடிக்க போகிறீங்களா பிள்ளை?
ஓ
குடிச்சிட்டு பார்ப்போமே.
அங்கண்ட உறவுகளுக்கு சொல்லுங்க நம்ம இதுண்ட கருத்துக்களை
நான் என்ன மாதிரி தூதுவளை சம்பல் செய்தேன், நான் குடிநீர் என்ன மாதிரி அவிச்சேன், நான் எல்லாமே நான் காட்டி இருக்கிறேன். அதை மாதிரியே நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. அப்படி காய்ச்சல் வந்தா என்ன தடிமன் மற்றது ரசமே வந்து பொதுவிலேயே எல்லாருமே வச்சு பாவிக்கலாம் உடம்புக்கு நல்ல.
செஞ்சு. மற்றது பார்த்தீங்கன்னா அந்த தூதுவளையிலேருந்து கற்பூரவள்ளி இலையெல்லாம் அதுகளை பற்றி சொல்லுங்க. அப்படி வந்து
ஓ தூது அதை தான் சொன்னோம். குடிநீர் வந்து செய்த நான் என்னன்னு சொன்னால் கற்பூரவள்ளியில் மற்றது தூதுவளையில் மற்ற கராம்பு சின்ன சீரகம் எல்லாமே போட்டு அவிச்சது வந்து உடம்புக்கு நல்ல ஒரு இதை தரும், ஆரோக்கியத்தை தருமன்றதுக்காக நான் அதை அவிச்சு ஒரு காய்ச்சல கொடுத்தேன் நான் மகன் குடிக்க சொல்லியேன்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா இப்போ முந்தின நாள் சுற்றியான மாதிரிக்கான காய்ச்சல். அப்போ அம்மா தான் வந்து அந்த சுடு தண்ணியில் ஒத்தலம் பிடிச்சி விட்டவா ஏம்மா அப்பா நடுக்கத்தோட நான் நினச்சேன் வலிக்கத்தான் போதும் அப்படின்ட்டு. அப்புறம் அம்மா கூப்பிட அம்மா வந்து அந்த ஒத்தலம் எல்லாம் பிடிச்சி விட்டோம். கொஞ்சம் ஓகேயாக இருந்தது. புறவு பார்த்தா 2-3 டவல் போத்து கொண்டு படுக்கிறேன், நடுக்கம். புறம் ஒரு விடியப்புறம் ஒரு 5:30 அப்படி பார்த்தேன், என்ன அறியாமல் அப்படியே வேர்த்தொழுகுது, உடம்பெல்லாமே வேர்த்து கொண்டு வந்துட்டு. அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் ஒரு சரியான மாதிரி இருந்தது. பார்த்தேன் ஜாவு சட்டியான மாதிரி இட்டுமல் இட்டுமல் அப்பு அந்த அந்த மழை காலத்தில் இடி மின்னல்னு சொன்னால் முழங்கும், அதே மாதிரி பொறி பறக்குதப்பா இருமை.
அதனால தான் இன்றைக்கு மகனுக்கு இது எல்லாத்தையுமே செய்து கொடுத்தேன். நான் இங்கே உள்ளுக்கு இடியப்பம் சொதி எல்லாம் செய்து வச்சிருக்கிறேன். இந்த சம்பளையும் கொடுத்தால சாப்பிட வைக்கணும்.
உண்மையில் ஒரு 4 நாளைக்கு மேலே என்ன மாரி நான் சோறு சாப்பிட்டு உண்மையில சாப்பிடாமலே இருக்க மாட்டேன். சோறு எல்லாமே ஒரு ஆசையாக இருக்குது, ஆனால் சாப்பிடல. வாயெல்லாம் சரியான மாதிரி ஒரு கச்சலாக இருக்குது. அப்போ இடியப்பம் அந்த உங்களுக்கு தெரியுமோ தெரியலை, அந்த பாதுராணி இலையில்லாமல் சொதி வைப்பாங்க, அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கிற அந்த சொதியும் இடியப்பத்தோட தான் என்ற இது வந்து இயங்கி கொண்டிருக்க உடம்பு நிலையில்.
இன்றைக்கு அந்த கச்சலெல்லாம் எடுபடணும்னா ரசமும் வச்சு தந்தேன். ரசத்துக்கே உங்கள் நாக்கில் நல்ல சுவை தெரியும்.
அப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
முடிக்க வேண்டாம், ஒன்று இன்னொரு சர்ப்ரைஸ்.
சரி
இப்போ பார்த்தீங்கன்னா மகனுக்கு என்னென்ன கொண்டு வந்து நீங்கள் வந்து பாருங்க கிட்ட. தேசியில் மஞ்சள் தேயிலை எல்லாம் போட்டு அவிச்ச தண்ணி ஆவி பிடிக்க போகிறேன் மகனுக்கு.
அத்தே பெரும் விளையாட்டு தான் போட.
முகத்தை பிடியுங்கள் குத்தன், மூக்கை பிடியுங்கள் இல்லை விடாம பிடிக்க. இதோட இந்த இட்டு மேல் காய்ச்சல் எல்லாம் பறந்து போகணும். எப்படி இருக்கு சத்தத்தை காலையில் சுடு தண்ணியோட
அம்மா அப்பா
இருக்குதானே. இஞ்சி ஆவி பறக்குது, வெயிலுக்கு தெரியல. என்ன சொட்டு பிடிங்கோ, என்ன இருக்கா கிட்ட பிடிங்கோ, கிட்ட மோத்த கிட்ட போனால் தான் ஆவி தெரியும்.
அத்தே காணும்.
காணுமே.
ஓ சரியாக தான் சுத்து. சரி ஓகே, நாங்கள் இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையில் இந்த இருமலுவல் காய்ச்சல் தன்மையில் இருந்தால் உண்மையில் முதல் போய் வீட்டிலே வச்சிருக்காமல் ஹாஸ்பிட்டலில் மருந்துடுங்க. உண்மையில் நானும் போய் மருந்தெடுத்தேன் தான். ஆனால் மருந்தெடுத்து ஓரளவு குறைஞ்சிட்டு, ஆனால் இருமெல்லாம் நிற்கிது இல்லை. அதே மாதிரி இப்படி அம்மா சொன்ன மாதிரி ஒரு சில மூலிகைகளை வந்து நாங்கள் பயன்படுத்தினா அந்த ஒரு கொஞ்சம் இருமல் தன்மையிலேருந்து <clears throat> எல்லாமே கொஞ்சம் குறைவாகும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஏனென்று சொன்னால் இது வந்து முந்தி எங்களுக்கு அம்மாக்கள் ஏதாவது வருத்தம் வந்தால் உடனே இது தான் செய்வினேன். இப்போ அந்த பிள்ளைகளை என்ன செய்யணும், காய்ச்சல் வந்தோடனே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவதார குளிசையை போட்டுட்டு உடனே சரி விட்டுருவினேன். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து பார்த்தேன்.
அதுவும் தான் அப்படி இல்லைன்றா ஹாஸ்பிட்டலில் மருந்தெடுக்க மாட்டோம்னா ஒரு சில விஷயங்களையும் செஞ்சு கொண்டு, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூழ் சோடாவல் கூழ் தண்ணியல் அதுபோல் இதுபோல் குடிச்சு கொண்டு திரிஞ்சாலும் டக்கண்டு மாறாது.
மாறாது. அதான் இதுவரை செய்தால் உடம்புக்கு நல்ல.
ஓ, அப்போ எங்களுக்கு வருத்தம் வந்தால் சரியான மாதிரிக்கு சில சில இதுவோட வந்து நாங்கள் கட்டுப்பாடாக கண்ட்ரோலாக இருந்தால் தான் நாங்கள் எங்களோட வருத்தத்தை நாங்கள் மாற்றி கொள்ளலாம்.
ம்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த கூழ் தண்ணி கூழ் சோடாவளையும் வந்து இது ஒரு அனுபவமாக எனக்கு இருக்குது. கூடுதலாக வந்து நான் சாப்பிடக்கவே எங்களோட உறவுகள் கொமெண்ட்ஸில் கூட சொல்கிறவ ஒரு சில பேர் வந்து ஃபோனில் கூட கதைக்கிறவங்க சொல்கிற அப்படின்னு சொன்னால், ரூபன் இந்த கூழ் தண்ணியில் கூழ் சோடாவில் வந்து கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் உங்களோட உடம்பு நிலைக்கு நல்லது. ஏன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து உடம்பு வந்து பலூன் மாதிரி உடம்பு, அப்போ அதனால் வந்து நீங்கள் அந்த உடம்பு ஏற்றி போடும் பிறகு அதனால் கூழ் தண்ணி கூழ் சோடாவில் வந்து குடிக்காங்கன்னு ஒரு சில பேர் வந்து மேலே சொல்லியிருந்தேன். உண்மையில thank you.
முதல் சொல்லியும் இவர் கேட்காம தான் திருப்பியும் செய்தவர்.
ஓ,
சோடாவல் கூழ் தண்ணிகள் எல்லாம் குடிச்சேன். நான் சொல்ல சொல்ல கேட்கல. இப்போ மறுபடியும் வந்துட்டேன்.
அது அது என்ன இப்படித்தானே, அந்த எதுவும் பக்கத்தில் இருந்தால் அது ஒரு ஆசை மாதிரி, அந்த ஒரு மனக்கட்டுப்பாடு இல்லை, ஒரு ஆசையிலவே குடிச்சிடுவேன், அப்படி ஒரு கொள்கை. சரி, ஓகே, நான் இது வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
எதுக்கும் வந்தால் தான் அது இந்த வழி தெரியுது. ம்.
சரி, ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையில் எனக்கும் சரியான மாதிரிக்கு இயலாது. எங்களோட உறவுகளுக்காண்டி தான் இந்த பதிவு. உண்மையில் ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைக்கு நாங்கள் சந்திப்போம்.
சந்திப்போம்.
நம்ம ஓகே, பாய்.
ஓம் பாய்.